ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் சொன்னா பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் வேற. மிதுன் மிதுஸ் நேற்று ஸ்கூலுக்கு போனோம். அவங்களுக்கு ஃபீவர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு வேற. மாறி மூக்கு சளி தான் ஃபஸ்ட் இருக்கு. ஹெல்ப் பண்ணுற பேரில் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, என்ன பண்ணிட்டு இருக்க மாதிரி உங்க பிள்ளைங்க உங்களை ஹெல்ப் பண்ணுவேன்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, ஓகேயா? மிதுஸ் தான் நான் சொல்ல சொல்ல சிக்கன் குழம்பு வச்சிருக்கேன். சுவையான சிக்கன் குழம்பு, குட்டியான பூரி. அவங்க அம்மாவுக்கு காய்ச்சல்னால எனக்கு தீரையில ஃபீவர், அவங்க ரெண்டு தீந்தியாச்சு. இங்க பாருங்க, மிதுஸ் எனக்கு காஃபி எல்லாம் போடு தந்தி. பூரி மாவு நான் வேற கொடுத்தேன், பூரி அவன் சொல்லிட்டான். அப்படிதானே? வாங்க சாப்பிடலாம். மிதுனுக்கு ரெண்டு பூரி வச்சு கொடுத்துட்டு மிதுசுக்கு ரெண்டு பூரி. அடுத்து சிக்கன் குழம்பு நீயே சுவைச்சு பாரு மோன. கொஞ்சம் கிரேவி. கிரேவி. யாருக்கு பூரியும் சிக்கன் குழம்பு பிடிக்கும்? வாங்க சாப்பிடலாம். நீங்க சாப்பிட்டாச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேயா, பாய்.